அஸ்ஸலாமு அலைக்கும். My honourable principal Jifri sir, உண்மையில சந்திச்சதில் சந்தோஷம். இப்போ நாலு லிட்டர் தண்ணி முடிஞ்சு ஒருத்தர் அதிலே தண்ணி போத்தார்.
வந்தாரை வாழ வைக்கும் ஊர்.
அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையனைக்கும் உறவுகளுக்கும் உறவனைக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கருப்பையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். இன்றைக்கு பதினெட்டாவது நாள் பதினெட்டாவது நாள் பயணம் ஆரம்பிச்சது பத்து முப்பது மணிக்கு. பத்து முப்பதுக்கு தான் என் பயணம் ஆரம்பிச்சது. இன்றைக்கு டேட் முப்பதாம் தேதி ஏழாம் மாதம். இப்போ எந்துக்கா என் பயணம் லேட்டானு சொல்லி சொல்லி பார்த்தேன்னு சொன்னா என் ஃபுல்லாக நல்லா எமோஷ்னல் ஆகிட்டேன். நல்லா எமோஷ்னல் ஆகி நிறைய விஷயங்கள் இந்த பேசப்பட்டுருச்சு. அந்த வீடியோ நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலில் பார்த்துருச்சோம் அந்த வீடியோவையும். இது இன்ஷால்லா இது இப்போ பயணம் தொடங்கிட்டேன். அந்த பேக் வெயிட் போட்டு கொண்டு போகல அப்படின்றதால நான் பேக்கை ரிமூவ் பண்ணிட்டு தான் இப்போ நான் பேத்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு பயணம் ஆரம்பிக்க போகிறது. இப்போ நான் ஆரம்பித்த இடம் என்னோட ஓட்டமாவடி. ஓட்டமாவடியில் இருந்து எங்கள் இந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பித்து ஓட்டமாவடியிலிருந்து வாகரை வரங்காட்டிலும். அதோட நேற்று நான் ஃபுல்லாகவே தங்கின எங்களோட நண்பனோட நண்பன் ஆர்கனைசேஷனில் தான் நேற்று ஓட்டமாவடி பயணம் ஃபுல்லாக சிறப்பாக இருந்தது. இந்த இதெல்லாம் பேசிட்டோன்னு நம்ம கொண்டையெல்லாம் வாரியே அதெல்லாம் நீங்கள் கணக்கெடுக்க வேணாம். இல்லைங்கன்னா ரைட் நண்பனுக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு, ஏன்னா நன்றியை சொல்லி ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சந்தோஷம் எங்களுக்கு ஊருக்கு வந்தது.
சந்தோஷம். உங்களோட ஊர் வந்து சந்தோஷம், எனக்கு உங்களோட ஊர் வந்தே சந்தோஷம். அதில் ஹைர் சந்தோஷம்.
எல்லாம் ஹைரா அமையணும்
இந்த ஹைர் அமையணும்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஒன்றையும் யோசிக்காதே நண்பன், காலையில மோட்டிவேஷனோட வெளியாகுங்க.
இல்லை உன் செல்லடா
முன்னே செல்லடா.
இப்போ அது இதான் இப்போ இது ரைட். சரி சந்தோஷம். நாங்கள் இப்போ பயணத்தை ஆரம்பிச்சிச்சு பத்து முப்பத்தி ரெண்டுக்கு வாகரைக்கு போகிற வாகரைக்கு போகிற இந்த இடப்படையில் நடக்கிய விஷயங்கள் அத்தனையும் எப்படியா இருச்சுமன்னு சொல்லி தொடர்ந்து எங்களோட வீடியோவில் பார்த்துக்கொண்டே இருங்கோ. அப்போ இது நண்பனுக்கும் மனம் இல்லாமல் நண்பன் கூட வார நீ என்ன நண்பன் போங்களே.
சரி, இனி என்ன செய்ய? வந்தாரை வாழ வைக்கும் ஊர்.
ஆ அந்த இது எதுக்கும் வாக்கப்பட்டன்னு சொன்னண்டா அதான் ஆகிய மாதிரி கூடவே நடந்துக்கணும் வாரு.
எடுங்க போ.
சந்தோஷம் நண்பன். இல்லை குளிச்சாலுமே
ஓ, குளிக்கல.
குளிச்சாலுமா
நீங்க தான் ஆழம்னு சொன்னாலே பாஞ்சி குளிரால
அதேண்ணா இல்லை ஆழத்தை பாஞ்சு அளக்கணுமேண்ணா. ஒத்தரம் பாயுதில்லை இதுலேருந்து பாயுது
பாயிர பாயிர ஓ பாஞ்சி அந்த இது எல்லாம் செய்யற.
இது என்ன சந்தோஷம் நண்பன். ஈனிருந்து இன்னும் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் இருக்குமா?
எங்க
ஆ வார
வாஹர வாஹர வாஹர.
இருபத்தி எட்டு.
உடனடியாக பார்ப்போம் நண்பன் உங்களுக்காக.
உங்களுக்காக நேர்களுக்காக உடனடியாக இந்த இடத்திலிருந்து எத்தனை கிலோமீட்டர்கள் இருக்கின்றது என்பதை
தற்பொழுது
வணக்கம் ப்ரோ, ஹட்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
ஹெட்டன்ல இருந்து வந்திருக்கிறீங்க. என் நேர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உங்களோட இந்த ஜேர்னி வந்து நல்லபடியாக முடியணும்.
இன்ஷா அல்லாஹ்.
கடவுளுக்கு பிரார்த்திக்கிறோம்.
கட்டாயம்
நீங்கள் இந்த சாதனையை கூடிய சீக்கிரம் படைச்சு முடிக்கணும் வேண்டி இல்லை எங்களோட மலையக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கட்டாயம். மலைய மக்களுக்கு நான் இன்னொன்று சொல்லதுக்கு இருந்தேன். மலைய மக்கள்ல இருந்து அநேகமானவங்க என்னோட கேட்டிருந்தேன், எப்போ ப்ரோ வாரீங்க, நீங்கள் எங்கட ஊர் சைடெல்லாம் வாரலையான்னு சொல்லி. இந்த பயணம் முடிஞ்சதோடு இந்த பயணம் முடிகிறதோடு பயணம் மலையகத்துக்கு தான். மலையகத்தில் ஒவ்வொரு ஒரு ஊரில் ஒவ்வொரு ஒரு வீக் தங்கி அங்கே இருக்கிற மலைய மா மக்களோட வாழ்க்கை முறை, அங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன, அதெல்லாத்தையுமே அனுபவித்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களுக்கு செல்லலாம்னு ஏறிச்சு.
Oh okay bro, thank you bro.
சந்திப்போம் bro. கட்டாயம்.
அடுத்தது முப்பது கிலோமீட்டர் இருக்கு நண்பன்.
Photo ஒன்று எடுத்துக்கொள்கிறேன்.
முப்பத்தொன்று செவன் ஹவர்ஸ் மாதிரி போகும்.
முப்பத்தி ஒன்று
Okay bro, thank you, nice to meet you.
முப்பத்தி ஒன்று செவன் ஹவர்ஸ் மாதிரி போகும்.
ரைட். கட்டாயம். முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் இந்த இடத்துல இருந்து
முப்பத்தி இங்கேருந்து ஒரு செவன் ஹவர்ஸ் உங்களுக்கு நடக்கிற டைம் நார்மலாக.
செவன் ஹவர். ஹைர் நண்பன். இது என்ன நண்பன்?
சரி, இது ஓட்டமாவடி இதுக்கு ரவுண்டு போ.
மணிக்கூண்டா? மறுபடியும் ரோந்த போர்டு உண்டு அங்கே.
ஓட்டமாவடி ரவுண்டு போட்டு அங்கே இருக்குது.
இது ஒரு ரோந்த போர்டு.
இது.
ரைட் நண்பன். இது இப்போ பேருவலையிலேருந்து எங்களோட சஹாக்கள் கொஞ்சம் வந்துருச்சு. இந்த சஹாக்கள் இவங்க நேற்று நைட் வெளியாகி அப்படி இந்த இடத்த வந்து இது நான் வரங்காட்டிலும் இவங்க இந்த இடத்துல இருந்து கொண்டு இருந்துச்சு ராகத்தாக. அஸ்ஸலாமு அலைக்கும் my honourable principal Jifri sir. உண்மையில சந்திச்சதில் சந்தோஷம். ஜிஃப்ரி சார் அவங்களோட சார் ஃப்ரெண்ட்ஸோட அவர் ட்ரிப் போகிறது என்னை சந்திக்கணும்னு சொல்லி வந்ததில் உண்மையில் சந்தோஷம்.
ஓ, அதுக்கு வா வந்தது.
கட்டாயம் சார்.
ஃபாலோ பண்ணி வந்தேன்.
ஜிஃப்ரி சார், அடுத்தது Shamsuddin sir, Hisham sir, Ayala sir, சந்தோஷம்.
Akila sir, Hammandura Sakib
Sakib sir சந்தோஷம் சார்.
சரி,
ரைட், நான் வாரேண்ணா சார். சந்தோஷம், சந்திச்சதில் சந்தோஷம் சார்.
சரி.
துவாக்களை சேர்த்துவோம் சார். நான் வாரேன். ரைட், உண்மையிலே சந்தோஷம். அவங்க அவ்வளவு தூரம் கடந்து வந்துருச்சு பார்க்கறதுக்குன்னு சொல்லி. என்ன காயங்கனி செட்டுக்க சலாம் நண்பர்கள். காயங்கனியிலிருந்து நான் வார வழியில் வழி மறிக்கிறேன், வழி மறிச்சு மாதிரி நீ வர லேட் ஆகுது. என்ன செய்திகள்? சந்தோஷம் தானே? நீங்கள் எல்லாம் காயங்கனியா? எல்லாம் காயங்கனி. உங்களோட ஊரில் என்ன ஸ்பெஷல்?
பீச் இருக்கு, டூரிஸ்ட் அப்படி
பீச் ஸ்பெஷல், டூரிசம் அப்படிதான். இந்த வியூ பாயிண்ட்டை பாருங்க. இவ்வளவு நேரமாக இவ்வளவு நேரமாக எந்த ஒரு அப்படியே பச்சை பசையிலன்னு எந்த ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நினச்சிக்கு வந்திருந்து இந்த வியூ பாயிண்ட் எப்படி பசந்துன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல இந்த வியூ பாயிண்ட்ல இந்த இடத்துல இப்போ தோணி ஒன்று வைத்து கொண்டு இருந்தேன். எனக்கு அதை ஷூட் பண்ண இடத்துல என்ன எங்களை எங்களோட ஷஹாக்கள் வந்ததுனால ஷஹாக்கள் எல்லாம் அப்படியே செட் ஆகி கொண்டு இருந்துச்சு. காயங்கனியில இருந்து காயங்கனியிலிருந்து ஒரு தோங்களுக்கு என்னை கொண்டு வைத்து இறக்கி விடணும்னு சொல்லிக்கொண்டு காயங்கனி செட்டக்கு ராய். நாங்கள் இப்போ காயங்கனியிலிருந்து வெளியாக போகிற டைம் சரியா ஒன்றும் ரெண்டு எக்காய் தெக்காய். காயங்கனி சகாக்கள் வேகாத வெயிலில் என்னோட நடந்து கொண்டே வாராம். வாகரை வரங்காட்டும் வாரான். ஆனால் நான் வாகரை வரங்காட்டும் அவங்கள கூட்டிங்க போகிறல பாவம். இப்போவே செத்து இப்போவே எடுக்க செய்தி இல்லை. இப்போ நாலு லிட்டர் தண்ணி முடிஞ்சு ஒவ்வொருத்தர் ஆயிலே தண்ணி போத்தல் பாட்டிய வெயில் அடிச்சேனடா. வெயில் எப்படி? ஆ ஆ ஆனா உண்மையில வெயில் பிரச்சனை இல்லைன்னடா.
வெயில் பிரச்சனை இல்லை, ஒரு அளவுக்கு இருக்குது.
படிய வெயிலுக்கு ஏற்ற மாதிரி காத்து படுது, அதால வெயில் பேலன்ஸ் ஆகி போற. ஏன்? அது சரி, அது சரி. வார வெறுங்கையோட வந்தது.
அப்படி வருவோமா?
அது சரி, சந்தோஷம் சந்தோஷம். செட்டக்க செட்டக்க இல்லை இன்னுவா இவனுக்கு எப்படி நான் வாரத்தை கொடுத்தேன்? ஆ என்ன எந்திஞ்சி இவன் என்னோட செட்டு நண்பர்கள் வாங்கோ. இவன் தாரணி என்னண்டா ரெண்டாவது முறை நான் ஏ லெவல் செஞ்சு இவங்களோட. அப்படி எங்கட மாணவர்கள், மாணாக்கள், சகாக்கள், எங்கட சகலைகள் இவங்கெல்லாம் இதான் ஏரியா. இது ஃபுல் ஃபுல் சூன்ல ஊட்டிக்குன்னு வார என்ன ஃபுல் சூன்ல ஓனார ஃபுல் வைப்ல ஃபுல் வைப்ல அவங்களே மாற்றலாம். வந்ததே ஐநூறு தீனேக்கு நாலு லிட்டர் தண்ணி முடிஞ்சு.
வாங்க நண்பா வாங்க.
கட்டா ஆமாய்யா. ஆ இது அந்த பிள்ளைகள் வரவேற்பு. ஆ
அட ஆக்கல் அட ஆக்கல தூரத்துக்கு போய் ஆக்கல அட தூரத்துக்கு போய் ஆக்கல.
ஓ ஓ ஓ ஆன் பண்ணி தான். ஷோமில்லே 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 செட்டக பேருவலையிலிருந்து எங்களோட ரம்ஜான் ஆனா
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எந்த சந்தோஷம் தானே.
ஜி யாமி.
ஹாய் ஃபுல் சோன். நீங்க யாரு? என்ன திட்டம் என்ன திட்டம் வரல நீங்க யாருண்டு? ஷஹாக்கள் பேருவலையிலேருந்து வந்துருச்சா? ரம்ஜானோட தலைமையில இறங்கிருச்சு. செட்டக்கை உண்டு. ராய் இன்னும் அஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் இருந்துச்சு. அஞ்சு கிலோமீட்டர் தூரம் எஞ்சி இருச்சு நிலையில எங்களோட இந்த பயணத்தில் சேர்ந்துருச்சு எங்களோட ஷஹாக்கள் கொஞ்சம். அண்ணா என்ன குஞ்சு குஞ்சு சகாக்கள் எல்லாம் சேர்ந்துருச்சு. சகாக்கள் கொஞ்சம் எங்களை வழி அனுப்பி வச்சதுக்கும் வரவேற்புக்கும் வந்து கொண்டிருச்சு.
ப்ரோ உங்களை பனிச்சங்காணி அன்போட வர வைக்குது ப்ரோ. இந்த
என்ன ஊரு?
பனிச்சங்காணி
பனிச்சங்கனி. பனிச்சங்கனி பனிச்சங்கனிக்கு வந்துட்டேன். இப்போ சரியா அஞ்சரை மணி இங்கிருந்து சரியா இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் இருந்துச்சு.
இப்போ நாங்க எந்த இடத்துல இருக்கோம்னு சொன்னடா, எங்களோட சல்லித்தீவு ஃபுல்லா எங்களோட சல்லித்தீவு மக்களோட தான் நாங்க இப்ப எரிச்சது. இந்த இடத்துல இருந்து இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் தான் போகிறதுக்கு இருந்துச்சு. அடுத்தடுத்த பகுதியில சந்திச்சோம். சல்லித்தீவு
போன அளவுல பேசுறாங்க.
இப்ப நாங்க பனித்தங்கேணி பாலத்துக்கு மேலால நடந்து போய் கொண்டு இருக்கோம்.
சரி தம்பி.
இந்த
ஆமா.
வணக்கம் மகளே. நம்ம இப்போ நம்மட சோமி ப்ரோவோட தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாகரை வாகரைக்கு போய் கொண்டிருக்கோம். இப்போ அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நம்மளோட ப்ரோ நடந்து அவரோடய போய் கொண்டிருக்கோம்.
அதுவும் நடந்து போறோம்.
எவ்வளவு தூரமா நடந்து வாரீங்க? நீங்க எல்லாரும் நடந்து வர நோக்கம் என்ன?
உங்களுக்காக.
தாங்களே மகிழ்விப்பதற்காக.
இதெல்லாம் யாருக்காக?
இதெல்லாம் யாருக்காக?
உங்களுக்காக. இது யாருக்காக?
யாருக்காக? இது யாருக்காக? சரி, வாகரை வாகரைக்கு வந்து சேர்ந்துட்ட இருள் மிகுந்த நேரத்துல வந்துருச்சு. நாங்க கிட்டத்தட்ட இப்போ எத்தனை மணி? ஆறும்
ஆறு இருபத்தி ரெண்டு.
ஆறு இருபத்தி ரெண்டுக்கு நாங்கள் சரியாக வாகரைக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்படி இந்த இடத்துல இருந்து நேர ரூமுக்கு போகிறது, அங்கேருந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறது. இப்போ வாகரை ரூமுக்கு இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருந்துச்சு. இது இப்போ எங்களோட வாகரை எங்களோட சகாக்கள் அப்படி எங்களோட வந்து கொண்டே இருந்துச்சு.
போறாங்க எல்லாரும்.
இப்போ நான் ஃபைனலி ஃபைனலி ஒரு சிக்ஸ் ஃபோர்ட்டிக்கு நான் இப்போ ரூமுக்கிட்டேக்கு வந்துட்டேன். ரூம் இப்போ நாங்கள் எடுத்துருச்சது பிகான் கெஸ்ட் ஹவுஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ன்ற இடத்துல தான். இந்த வீடியோ இருட்டில் நான் இப்போ வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்துச்சு. நான் ரூமுக்கு போய் தடுத்த வீடியோகளை தாரேன். இந்த இதில் முக்கியமாக என்னோட இவ்வளவு நேரமாக பயணிச்சுக்கணும் அந்த நண்பர்கள் எங்களோட சகாக்கள் சல்லிதீவு சல்லிதீவில் இருந்து வந்த எங்களோட சகாக்கள் தான் இவங்க எல்லாரோட வீடியோ. இதில் இருட்டு எல்லாமே மோமெல்லாம் இருட்டாக தான் இருக்குது. சந்திப்போம் இப்போ அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கானு உங்கள்கிட்ட இருந்து விடைபெற்று செல்லி நான் உங்கள் ஷஹ்மி. இப்போ நாங்கள் வந்துருச்ச இடம் வாகரை. நாளைக்கு காலையில் வாகரையில் இருந்து தோப்பூரை நோக்கிய பயணம் ஆரம்பமாகும்.